அப்பா வயசு நடிகர் கூட உறவு, நம்ப வச்சு ஏமாத்துன நடிகர். அதுக்கு கூட போகல. நடிகை அஞ்சுவோட துயர வாழ்க்கை. சினிமாவை பொறுத்த வரைக்கும் சில நடிகைகளுக்கு சினிமாவுல ஏற்படக்கூடிய காதல் தான் அவங்களோட வாழ்க்கையில பெரிய பிரச்சனையை பண்ணிருது. நடிகை சாவித்திரி மாதிரியான பல பேரு சினிமாவுல இருக்கக்கூடிய பிரபலங்களை காதலிச்சதன் மூலமா அதுக்கு பின்னாடி துன்பகரமான வாழ்க்கைய அனுபவிச்ச நிகழ்வுகள் நடந்திருக்கு. பெரிய பெரிய நடிகைகளா இருந்தாலும் கோடிகள்ல சம்பாதிச்சும் கூட ஒரு அமைதியான வாழ்க்கை கிடைக்காதவங்களா இவங்க இருந்திருக்காங்க. இப்படியான கஷ்டங்களை அனுபவிச்ச நடிகைகள்ல நடிகை அஞ்சுவும் முக்கியமானவங்க. நடிகை அஞ்சு கருப்பு வெள்ளை சினிமா காலகட்டத்தில இருந்தே தமிழ் சினிமாவுல நடிச்சிட்டு வரக்கூடிய நடிகை. குழந்தை நட்சத்திரமா அறிமுகமான இவங்க பெரும் நடிகர்களான எம்ஜிஆர், சிவாஜி மாதிரியான நடிகர்கள் நடிச்ச சமகாலத்துல அந்த படங்கள்ல இவங்களும் குழந்தை நட்சத்திரமா நடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கு பின்னாடி இவங்களுக்கு கதாநாயகியாவும் படங்கள்ல வாய்ப்பு கிடைச்சது. இந்த நிலையில சினிமா துறையை சேர்ந்த ஒரு நபரை இவங்க காதலிச்சிட்டு வந்தாங்க. டைகர் பிரபாகர் அப்படிங்கிற இந்த ஒரு நடிகர் தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி அந்த மாதிரியான மொழிகள்ல நடிச்சிருக்காரு. இவருக்கு அஞ்சுவை விட வயசு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இருந்தாலும் கூட அஞ்சுவை இவரு காதலிச்சிட்டு வந்தாரு. இந்த நிலையில இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா கல்யாணத்துக்கு பின்னாடி தான் தெரிஞ்சது டைகர் பிரபாகர் ஏற்கனவே வேற ஒரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. ரெண்டாவது கல்யாணமா தான் அஞ்சுவை அவரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த விஷயம் அஞ்சுவுக்கு ரொம்பவே மன அழுத்தத்தை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு பின்னாடி ஒரு சுகமான வாழ்க்கையும் அவங்களுக்கு கிடைக்கல. தொடர்ந்து டைகர் பிரபாகர் அவங்கள தொல்லப்படுத்திக்கிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இதையெல்லாம் தாங்க முடியாது அப்படின்னு அஞ்சு இந்த உறவுகளை எல்லாம் விட்டு விலகி வந்துட்டாங்க. தன்னோட கணவரோட இறப்புக்கு கூட அதுக்கு பின்னாடி அவங்க போகல. இருந்தாலும் அவங்களுக்கு தமிழ் சினிமாவுல தொடர்ந்து சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. மலையாள படங்கள்ல அதிக அளவு நடிச்சிருக்கக்கூடிய நடிகை ஷக்கீலாவை லேடி லால் அப்படின்னு எல்லாரும் அன்போட கூப்பிட்டிருக்காங்க. இவங்களோட படம் மலையாளத்துல வெளிவருது அப்படின்னு சொன்னாலே மலையாள முன்னணி நடிகர்கள் கூட பயப்படுவாங்க. இப்போ மலையாள திரைப்படங்கள்ல இருந்து அவங்க நடிக்கிறதை விட்டு விலகி இருக்கக்கூடிய நிலையில சென்னையில செட்டில் ஆனதுக்கு அப்புறமா சின்ன திரையில அப்பப்போ தொலைக்காட்சியில வர்றதோட பல பேட்டிகளையும் கொடுத்துட்டு வராங்க. அந்த வகையில இவங்க விஜய் டிவில நடந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு அப்புறமா இவங்களை எல்லாருமே அன்போட அம்மா அப்படின்னு அழைக்கிறது இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய நடிகை ஷக்கீலா தமிழ் படங்கள்ல குணச்சித்திர வேஷத்திலையும் நடிச்சு மக்கள் மத்தியில நல்ல பேரை பெற்றிருந்தாலும் கவர்ச்சி நடிகை அப்படிங்கிற முத்திரை இன்னைக்கு வரைக்கும் மாறவே இல்லை. இந்த நிலையில சமீபத்துல கொடுத்த பேட்டி ஒண்ணுல தனக்கு 10 வயசுல பொருட்காட்சியில சந்திச்ச நடிகர் பத்தி வெளிப்படையாவே பேசியிருக்கக்கூடிய அவங்க அந்த நடிகர் தான் ஆரம்பத்துல காதலிச்சதாவும் திடுக்கிடக்கூடிய தகவலை சொல்லி எல்லாரையும் அதிர்ச்சியில தள்ளியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகை ஷக்கீலா 10 வயசுல அவரோட குடும்பத்தோட பொருட்காட்சிக்கு போயிருந்தப்போ அங்கதான் அந்த நடிகரை முதன் முதல்ல பார்த்ததா சொல்லியிருக்கக்கூடிய அவங்க அவரை பார்த்தப்போ அவர் தன்னை பார்த்து சிரிச்சாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்படி தன்னை பார்த்து சிரிச்ச அந்த நடிகரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு அவரோட அப்பா கிட்ட சொன்னதாவும் வெக்கமே இல்லாம சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பார்த்து எல்லாருமே அதிர்ந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நடிகரோட எந்த படத்துலயும் அவங்க நடிச்சதில்ல. ஆனா நிகழ்ச்சி ஒண்ணுல அவரை பார்த்ததுக்கு அப்புறமா 10 வயசுல இருந்தே உங்களை காதலிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற அந்த விஷயத்த அந்த நடிகர்கிட்டயே நேரடியா போட்டு உடைச்சிருக்காங்க. இதை கேட்டு அவரு சிரிச்சிருக்காரு.
அப்படி அவங்க 10 வயசுல காதலிச்ச அந்த நடிகர் யார் அப்படின்னு நீங்க யோசிக்கவே வேணாம். அவங்க தெலுங்கு பிரபல நடிகரான பாலையாவ தான் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த அவங்களே சொன்னதுக்கு அப்புறமா இணையம் முழுவதும் இந்த விஷயம் வேகமா பரவி வர்றதோட ரசிகர்கள் மத்தியில பேசுபொருளாவும் மாறிருச்சு. ரசிகர்கள் எல்லாருமே ஷக்கீலாவ நக்கலா கிண்டல் பண்ணிட்டு வர்றதோட மட்டும் இல்லாம 10 வயசுலயே தெலுங்கு நடிகர் பாலையாவ காதலிச்ச விஷயத்த வெட்கமே இல்லாம உளறியிருக்காங்க அப்படின்னு அத கேட்டு அவங்களோட நண்பர்களுக்கும் இந்த விஷயத்த ஷேர் பண்ணிட்டு வராங்க.